உடுத்தலாம், உறங்கலாம் என்றெல்லாம் இருந்த என்னுடைய இளைய தேசத்தை உழைக்கலாம், சிந்திக்கலாம், சாதிக்கலாம் என்று மாற்றிய டாக்டர் A P J Abdul Kalam ஐயா அவர்களை பற்றி பேச இருக்கிறேன். அவையோர் அனைவரையும் வணங்கி பேசுகிறேன் என் தலைப்பில் இறங்கி. கனவு எனும் சாதாரண வார்த்தையை இளைஞர்களின் மனதில் நங்கூரம் போல் பாய்ச்சியவர், சொல்லிச் சென்றவர்களுக்கு மத்தியில் சொல்லி செய்தவர். என்னதான் எட்ட எட்ட பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்றனர் சிலர். ஆனால் நம் நாட்டில் சரித்திரம் படைத்த அத்தனை தலைவர்களுமே பரம்பரை பணக்காரன் அல்ல. ஏழையாக பிறந்து வறுமையோடு போராடி தன்னுடைய முயற்சியால் தான் வெற்றிக்கனியை சுவைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கலாம் ஐயாவும் ஓர் சிறந்த தலைவரே. அது மட்டுமில்லாமல் நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதற்கேற்றாற்போல் வாழ்ந்து காட்டியவர் தான் நம்முடைய கலாம் ஐயா. இவர் அகரம் எழுத ஆரம்பித்த போதே இந்த நாடும் ஓர் அறிவியல் நாயகனின் வருகையை குறித்து வைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறு வயதிலேயே வீடு வீடாக சென்று பேப்பர் போட்டவரை பற்றிதான் பின்னாளில் பேப்பர் பேப்பராக பாராட்டி எழுதும் அளவிற்கு சிகரம் தொட வளர்ந்து காட்டியவர் நம்முடைய கலாம் ஐயா அவர்கள். இவர் தன்னுடைய முயற்சியும் வளர்ச்சியும் தன்னுடைய புகழ்ச்சிக்கு துணை நிற்கும் என்ற நம்பிக்கையோடு வானத்தின் மீது போட்ட ஏணியில்தான் இன்றைய இளைஞ பட்டாளமே ஏறிக்கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இன்றைய இளைஞர்களால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி எழுந்தபோது இன்றைய இளைஞர்களால் எதையும் செய்ய முடியும் என்று இந்த உலகிற்கு உரைக்க சொல்லியவர்தான் நம்முடைய கலாம் ஐயா அவர்கள். நாமாக முயற்சிக்கும் வரை இவ்வுலகில் தானாக எதுவும் மாறாது என்பதனை உணர வைத்த உத்தம புருஷர் இவர். ஆம், ராமேஸ்வரத்தின் முத்து, இந்தியா கண்டெடுத்த சொத்து, ஏழையாய் பிறந்தவர், ஆனால் எளிமையாய் வாழ்ந்தவர். இந்த உலகம் உள்ள நாள் வரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். கலாம் ஐயாவையும் அவர் கற்பித்ததையும் போற்றுவதோடு மட்டுமல்லாது அவரின் பழக்க வழக்கங்கள், அவரின் வாழ்க்கையை தூற்றி அதை அடுத்த சமுதாயத்திற்கு, அடுத்த சந்தைய சந்ததியத்திற்கு எடுத்து செல்லும் மிகப்பெரிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இறுதியாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். ஒரு நாள் நிச்சயம் விடியும். எப்படி? ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உங்களால் மட்டுமே முடியும் என்று கூறி நிச்சயம் ஒரு நாள் கலாம் ஐயாவின் கனவு தேசத்தினை கட்டமைப்போம் என்ற நம்பிக்கையோடு அவைக்கு நன்றி. அன்பு வணக்கம்.